செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளை விடுமுறைக்கான ஒரு குட் நியூஸை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட தமிழகத்தில் பல மாவட்டங்கள், 18க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது ஜஸ்ட் நவுல வந்த ஒரு ஃப்ளாஷ் நியூஸ். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்கள் நாளை விடுமுறை, ஓகேங்களா? அந்த விடுமுறையில் உங்களுடைய மாவட்டமும் விடுமுறை இருக்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் செல்லக்குட்டீஸ், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நம்மளுடைய தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக 18 மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மாவட்டங்கள் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கரூர், நாமக்கல், சேலம், திருச்சி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் இடியுடன் கூடிய மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் நம்மளுடைய தென் மாவட்டங்கள் தேனி, திண்டுக்கல் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், மேலும் வந்து பார்த்திங்கன்னா கரூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுலாம் மழை இருக்காதா அப்படின்னு வந்து நிறைய செல்லக்குட்டிஸ் கேட்குறீங்க. மழை வந்து ஒரு சில இடங்களில் மட்டும் தான் இருக்கும், ஓகேங்களா? அதுவும் ரொம்ப ஹெவி ரெயின்லாம் இருக்காது, லேசாக வந்து மேகமூட்டம் இருக்கும். ஒரு சில இடங்களில் தூறல் மழை தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த அதாவது வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மழைப்பொழிவு அவ்வளோ இருக்காது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? மழைப்பொழிவு எப்போ வட மாவட்டங்களுக்கு தீவிரமாக வந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா 26ஆம் தேதிக்கு மேலே வட மாவட்டங்களுக்கு சம்பவம் வெறித்தனமான ஸ்டார்டிங், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லோடட். ஃபஸ்ட்டு நம்ம தென் மாவட்டங்களுக்கு தான் வந்து இப்போ நாளைக்கு 18ஆம் தேதியிலேருந்து தீவிரமாக லீவ் வரப்போகுது. ஸோ செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லீவ் வரல வரலன்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லீவ் வரப்போகுது. நாளைக்கு பாருங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்றத. அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா, வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். Okay students, thank you for வாட்சிங்.